Hello friends, welcome to RajaValli Education channel. இப்போ இந்த வீடியோவில் மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி, அதாவது AC Generator பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதனுடைய தத்துவம் என்னன்னா மின்காந்த தூண்டல். மின்காந்த தூண்டல் படிதான் மின்னாக்கிகள் வேலை செய்கின்றன. மின்காந்த தூண்டல் எப்போ உருவாகும்? கடத்திக்கும் காந்த புலத்திற்கும் இடையேயான சார்பு இயக்கம் மாறும் பொழுது அது காந்த பாயத்தை மாற்றுகிறது. இதனால் கடத்தியில் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. இந்த மின்னியக்கு விசையின் எண் மதிப்பினை ஃபாரடேயின் மின்காந்த தூண்டல் விதியிலிருந்து அறியலாம். அதனுடைய திசையினை ஃபிளெமிங் வலக்கை விதியிலிருந்து அறியலாம். இந்த மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றியில இரண்டு முக்கிய பாகங்கள் இருக்கு. ஒன்னு நிலையி, அடுத்தது சுழலி. நிலையிலையும் திரும்பவும் இரண்டு முக்கிய பாகங்கள் இருக்கு. அது என்னென்னன்னா நிலையி உள்ளகம், அடுத்தது சுருளி சுற்று. இதுதான் நிலையி உள்ளகம் சொல்றோம். இந்த நிலையி உள்ளகம் இரும்பு அல்லது எஃகு உலோக கலவையினால் செய்யப்பட்டிருக்கும். இதோட அமைப்பு ஒரு உள்ளீடற்ற உருளையினுடைய அமைப்புல இருக்கும். இந்த நிலைய உள்ளகம் காப்பிடப்பட்டிருக்கும். ஏன் காப்பிடப்படுதுன்னா, இந்த நிலைய உள்ளகத்துல உருவாகிற சுழல் மின்னோட்ட இழப்புகளை குறைப்பதற்கு இந்த நிலைய உள்ளகம் காப்பிடப்படுகிறது. இதனுடைய உட்பகுதியில இரண்டு வரித்துளைகள் வெட்டப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த வரித்துளைகள்ல தான் சுருளி சுற்று பொருத்தப்படும். நிலையோட அடுத்த பாகம் என்னன்னா சுருளி சுற்று. இதுதான் இந்த சுருளி சுற்று, பி கியூ ஆர் எஸ் என்ற சுருளி சுற்று. இது இந்த வரித்துளைகள்ல பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ நிலையோட பாகங்கள் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சுருளியோட பாகங்களை பத்தி விரிவா பார்க்கலாம். சுழலினாலே சுத்தணும். இந்த சுழலி சுத்தத்துக்கான முக்கிய காரணம் யாருன்னா இந்த சுழலக்கூடிய தண்டு. அதுதான் நடுவுல இருக்கும். அந்த சுழலக்கூடிய தண்டோட இரண்டு நழுவு வளையங்கள் இணைக்கப்பட்டு இருக்கும். இப்ப தண்டு சுழலக்கூடிய தண்டு சுழலும் பொழுது இந்த நழுவு வளையங்களும் சேர்ந்து சுழல ஆரம்பிக்கும். இது ரெண்டுமே காந்தப்புல கம்பி சுருள்கள். இந்த காந்தப்புல கம்பி சுருள்கள்ல காந்த புலத்தை உருவாக்க இதனை நேர்திசை மின்னோட்ட மூலம் ஒன்றுடன் இணைக்கப்படுகிறது. இந்த காந்தப்புல கம்பி சுருள்களின் முனைகள் நழுவு வளையங்களோடு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நழுவு வளையங்களின் மீது நழுவி செல்ற மாதிரி இரண்டு தூரிகைகள் இருக்கு. அதோட பயன்பாடு என்னன்னா, இந்த காந்தப்புல சுருளுக்கும் நேர்திசை மின்னோட்ட மூலத்திற்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தணும். அப்பதான் நேர்திசை மின்னோட்டத்திலிருந்து மின்னோட்டம் இந்த காந்தப்புல கம்பிச்சுருள்ல பாஞ்சு இதுல காந்த புலத்தை உருவாக்க முடியும். கடைசியா இந்த காந்தம் இதோட இணைக்கப்பட்டிருக்கும். இதுல இருதுருவ காந்த புலம் இருக்கு. இப்ப நிலையும் சுழலி ரெண்டுமே சேர்ந்து பார்க்கிறோம். அடுத்தது இதனுடைய செயல்முறை பார்க்கலாம்.
A C generator எப்படி வேலை செய்யுதுன்றதுக்காக இந்த நிலையை உள்ளகம் மட்டும் இந்த படத்துலேருந்து எடுத்திருக்கோம். இது ஆரம்ப நிலையா வச்சுக்கலாம். அதாவது காந்த புலம் வந்து கிடைத்தளத்துல இருக்கு. அப்போ theta is equal to ஜீரோன்னு வச்சுக்கலாம். இப்போ டிசி சோர்ஸ்லேருந்து மின்னோட்டம் காந்தப்புல கடத்திக்கு பாய்ந்து காந்தப்புலம் உருவாகும். ஸோ அப்போ இந்த காந்தப்புல கோடுகளின் திசை இப்படி இருக்கும். இப்போ இந்த காந்தப்புல கோடுகளின் திசைக்கு இந்த கடத்தி செங்குத்தா இருக்கு. இப்போ காந்தப்புல கோடுகளின் திசைக்கு கடத்தி செங்குத்தா இருந்ததுன்னா அதுல தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை எப்படி இருக்கும்னா பூஜ்ஜியமா தான் இருக்கும். ஸோ டீட்டா is equal to ஜீரோவா இருக்கிறப்போ தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை ஜீரோவா இருக்கும். இப்போ கடத்தி இந்த காந்த புலம் டீட்டா is equal to ஜீரோலேருந்து தொண்ணூறு டிகிரிக்கு சுழற்றப்படுகிறது. அப்படி சுழற்றப்படும் பொழுது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை பெரும மதிப்பை அடைகிறது. அப்போ தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் திசையினை நம்ம ஃப்ளெமிங் வலக்கை விதிப்படி கண்டறியலாம். இப்போ இந்த ஃப்ளெமிங்கோட வலக்கை விதியை பயன்படுத்துறப்ப ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். ஏன்னா புலத்தை பொறுத்து கடத்தியின் இயக்க திசையை பெருவிரல் குறிக்கிறது. இப்போ இந்த புலம் வந்து வலஞ்சுழியா சுத்துறப்போ கடத்திக்கு அது இடஞ்சுழியா சுத்துற மாதிரி தோணும். அப்ப அதனால பெருவிரலை நம்ம இடஞ்சு இடப்பக்கமா வைக்கிற மாதிரி வைக்கணும். இப்ப பார்க்கலாம். இப்போ இது இந்த புலம் வந்து வலஞ்சுழியா சுத்துறப்போ இந்த வடதுருவம் பிக்யூ பகுதிக்கு மேல் நோக்கி வரும். அப்போ இந்த கடத்தி பிக்யூ கடத்திக்கு அது வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த பிக்யூ பகுதிக்கு கட்டை விரல் கீழ் நோக்கி இருக்கு. அதே மாதிரி ஆர்எஸ் பகுதிக்கு இது புலம் வலஞ்சுழியா சுத்துறப்போ இந்த தென் துருவம் கீழ் நோக்கி வரும். கீழ் நோக்கி வரப்போ இந்த கடத்திக்கு அது மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ கடத்தி கட்டை விரலை வந்து நம்ம மேல் நோக்கி வைக்கிறோம். இப்போ ஃப்ளெமிங்கோட வலக்கை விதி என்ன சொல்லுது? கட்டை விரல் கடத்தியினுடைய திசையும் ஆள்காட்டி விரல் காந்தப்புலத்தின் திசையும் குறித்தால் நடுவிரல் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை குறிக்கும். இந்த பிக்யூ பகுதிக்கு நடுவிரல் உள்நோக்கியும் ஆர்எஸ் பகுதிக்கு நடுவிரல் வெளிநோக்கியும் இருக்கு. அப்போ தூண்டப்பட்ட மின்னோட்டம் பிக்யூ வழியா போய் ஆர்எஸ் வழியா வெளியில வருது. அப்ப தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை நம்ம என்ன சொல்றோம்? பிக்யூஆர்எஸ்ன்னு சொல்றோம். அப்ப இங்க நேர்குறியும் இங்க எதிர்குறியும் போடுறோம். ஏன்னா மின்னோட்டம் எப்பவுமே நேர்முன் முனையிலிருந்து எதிர்முன் முனைக்கு செல்லும். இப்போ புலமானது பூஜ்ஜியத்திலிருந்து தொண்ணூறு டிகிரிக்கு சுழலும் பொழுது அது கடத்திக்கு இணையாக வர்றதுனால தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை பெரும மதிப்பினை அடைகிறது.
அடுத்தது புலமானது தொண்ணூறு டிகிரியிலிருந்து நூத்தி எண்பது டிகிரிக்கு வலஞ்சுழியாக சுழலும் பொழுது நூத்தி எண்பது டிகிரி வந்த உடனே மின்னியக்க விசை என்ற மதிப்பு பெரும மதிப்பிலிருந்து சிறும மதிப்பு, அதாவது பூஜ்ஜியத்தை வந்தடையும். ஏன்னா நூத்தி எண்பது டிகிரியில இந்த புலமானது பிக்யூஆர்எஸ் கடத்திக்கு செங்குத்தாக இருக்கும். அதாவது ஆரம்ப நிலையில இருந்ததுலயே அதே மாதிரி இருக்கும். அதனால மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த பிக்யூஆர்எஸ்ல தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை பிளமிங் வலக்கை விதியினை பயன்படுத்தி கண்டறிவோம். இதுதான் காந்தப்புலத்தின் திசை. தென் துருவத்திலிருந்து வட துருவத்திற்கு காந்தப்புலத்தின் திசை இருக்கு. ஸோ அதனால இந்த ஆள்காட்டி விரலை மேல் நோக்கி இருக்குமாறு வைத்துக்கொள்ளும். அடுத்தது இந்த புலத்தின் திசையை பொறுத்து கடத்தியின் திசை மாறும் இல்லையா? இப்போ இந்த வட துருவம் எப்படி சுழல போகுது? வலஞ்சுழியா சுழல போகுது. அப்போ கடத்தியின் திசை வந்து இடஞ்சுழியா சொல்ற மாதிரி இருக்கும். அதனால கட்டை விரலை இடப்பக்கமா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடத்தியினுடைய ஆர்எஸ் பகுதிக்கு இந்த தென் துருவம் வலஞ்சுழியா சொல்றப்போ கடத்திக்கு இடஞ்சுழியா சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ கடத்தி இந்த பக்கம் ரைட் சைட், அதாவது வலப்பக்கமா இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நடுவிரலின் திசையை பயன்படுத்தி தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை நாம் கண்டறியலாம். நடுவிரலின் திசை கடத்தினுடைய பிகே பகுதிக்கு உட்புறமாகவும் ஆர்எஸ் பகுதிக்கு நடுவிரலின் திசை வெளிப்புறமாகவும் உள்ளதால் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எதன் வழியாக இருக்கும் என்றால் பிக்யூஆர்எஸ் வழியாக இருக்கும். அதனால் இங்கு நம்ம நேர்குறியும் இங்கே எதிர்குறியும் வரையலாம். ஏன்னா மின்னோட்டம் எப்பவுமே நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனை நோக்கி செல்லும். ஸோ இந்த இடத்துல தூண்டப்பட்ட மின்னோட்டமானது திசை எப்படி இருக்குன்னா பிக்யூஆர்எஸ்னுடைய திசையில இருக்கு. இப்ப நீங்க அழகா பார்க்கலாம், இந்த புலகாந்தமானது தொண்ணூறு டிகிரியிலிருந்து நூத்தி எண்பது டிகிரிக்கு சுழலும் போது மின்னியக்கு விசையின் மதிப்பு பெரும மதிப்பிலிருந்து சிறும மதிப்பை வந்தடையும். ஏன்னா இந்த புலகாந்தமானது கடத்தி பிக்யூஆர்எஸ்க்கு செங்குத்தா வந்துடும். அதாவது ஆரம்ப நிலையில இதனுடைய அமைப்பு எப்படி இருந்ததோ அதே அமைப்பே வந்துடும். அப்போ நூத்தி எண்பது டிகிரியில மின்னியக்கு விசையின் மதிப்பு பூஜ்ஜியம்.
இப்போ புலகாந்தமானது நூத்தி எண்பது டிகிரில இருக்குங்க. இந்த நூத்தி எண்பது டிகிரியிலிருந்து இந்த புலகாந்தமானது இருநூத்தி எழுபது டிகிரிக்கு சுழலும் போது மின்னியக்கு விசையின் மதிப்பு எப்படி இருக்குன்னா பூஜ்ஜியத்திலிருந்து மறுபடியும் பெரும மதிப்பினை அடையும். ஆனா அதனுடைய திசை எதிர் திசையில இருக்கும். அதை வந்து நம்ம ஃப்ளெமிங் வலக்கை விதிப்படி அஹ், பயன்படுத்தி அதனுடைய திசை வந்து எதிர் திசையில தான் இருக்குன்றத நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் காந்தப்புலத்தின் திசை நம்ம பார்க்கணும். இந்த காந்தப்புலத்தின் திசை தென் துருவத்திலிருந்து வட துருவம் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த ஆள்காட்டி விரல்ல தென் துருவத்திலிருந்து வடதுருவம் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கடத்தியினுடைய திசை புலத்தின் திசையை நோக்கி பொறுத்து மாறும். இந்த கடத்தியினுடைய பிக்யூ பகுதிக்கு இந்த தென் துருவம் மேல் நோக்கி வரும் வலஞ்சுழியா சொல்றப்போ, அப்போ கடத்திக்கு அது கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இந்த கடத்தியினுடைய ஆர்எஸ் பகுதிக்கு இந்த வடதுருவம் வலஞ்சுழியா சுத்துறப்போ கீழ் நோக்கி போற மாதிரி இருக்கும். அப்போ கடத்தி மேல் நோக்கி சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கட்டை விரலை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நடுவிரலின் திசையை நம்ம மின்னோட்டத்தின் திசைன்னா சொல்லலாம். இப்போ இந்த கடத்தியினுடைய பிக்யூ பகுதிக்கு நடுவிரல் வெளிநோக்கியும் ஆர்எஸ் பகுதிக்கு நடுவிரல் உள்நோக்கியும் இருக்கு. அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? தூண்டப்பட்ட மின்னோட்டமானது எஸ்ஆர் வழியாக உள்ளார போய் கியூபி வழியா வெளியில வருதுன்னு அர்த்தம். அப்போ தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எஸ்ஆர்கியூபி. இப்போ இதுல இருந்து நம்ம என்ன சொல்லலாம், இங்க நேர்குறியும் இங்க எதிர்குறியும் போடலாம். அதே சமயம் மின்னியக்கு விசையின் திசை எதிர் திசையில இருக்குன்றத நம்ம நிரூபிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியும், இந்த புலகாந்தமானது நூத்தி எண்பது டிகிரியிலிருந்து இருநூத்தி எழுபது டிகிரிக்கு வர்றப்போ ஏன் மின்னியக்கு விசையின் மதிப்பு பூஜ்ஜியத்திலிருந்து மறுபடியும் பெரும மதிப்பை அடையுதுன்னு. ஏன்னா இந்த புலகாந்தமானது மறுபடியும் இந்த பிக்யூஆர்எஸ் கடத்திக்கு இணையா வர்றதுனால மின்னியக்கு விசையின் மதிப்பு பெரும மதிப்பினை அடைகிறது. ஆனால் அதனுடைய திசை எதிர் திசையில பெரும மதிப்பினை அடைகிறது. அதை தான் நம்ம இப்ப என்ன பார்த்தோம், ஃப்ளெமிங் வலக்கை விதிப்படி அந்த எதிர் திசையில போறத நம்ம நிரூபிச்சோம். இப்போ இந்த புலகாந்தமானது இருநூத்தி எழுபது டிகிரியிலிருந்து முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு சுழல போகுது. அப்படி சொல்றப்போ இந்த மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு பெரும மதிப்பிலிருந்து பூஜ்ஜியத்தை அடையும். இப்போ அதோட திசையை வந்து நம்ம ஃப்ளெமிங் வலக்கை விதிப்படி கண்டறியலாம். இதுதான் வந்து காந்தப்புலத்தின் திசை, அதாவது கீழ் நோக்கி இருக்கு, தென் துருவத்திலிருந்து வடதுருவம் நோக்கி இருக்கு. அதனால வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை கீழ் நோக்கி வச்சுக்கலாம், ஏன்னா அதான் காந்தப்புலத்தின் திசை. அடுத்தது கடத்தியினுடைய திசையை கட்டை விரலின் திசையோடு நம்ம ஒப்பிட வேண்டும். அதுக்கு கடத்தியினுடைய திசை புலகாந்தத்தின் திசையை பொறுத்து மாறும். இப்போ இந்த கடத்தியினுடைய பிக்யூ பகுதிக்கு தென் துருவம் வந்து வலஞ்சுழியா சுழலப்போகுது. அப்போ கடத்தி இடஞ்சுழியா சொல்ற மாதிரி இருக்கும். அதனால கடத்தியின் க கட்டை விரலை வந்து நம்ம இடப்புறமா வச்சுக்கிறோம். அடுத்தது கடத்தியோட கடத்தியினுடைய எஸ்ஆர் பகுதிக்கு இந்த வடதுருவம் வலஞ்சுழியா சொல்றப்போ கடத்தி இடஞ்சுழியா சொல்ற மாதிரி இருக்கும். அதனால கடத்தியினுடைய கட்டை விரல் வலதுபுறத்தை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நடுவிரலினுடைய திசையை வச்சு நம்ம என்ன செய்யலாம், மின்னோட்டத்தின் திசையை கண்டறியலாம். இப்போ கடத்தியினுடைய பிக்யூ பகுதிக்கு நடுவிரல் வெளிநோக்கியும் கடத்தியினுடைய எஸ்ஆர் பகுதிக்கு நடுவிரல் உள்நோக்கியும் இருக்கு. அப்ப தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எஸ்ஆர் வழியா உள்ளார போய் கியூபி வழியா வெளியில வருதுன்னு அர்த்தம். அப்ப தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை நம்ம எது வழியா போகுதுன்னு சொல்லலாம்னா எஸ்ஆர் கியூபின்னு சொல்லலாம். அப்ப அதனால இங்க நேர்குறியும் இங்க எதிர்குறியும் நம்ம வரையலாம். இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த புலகாந்தமானது இருநூத்தி எழுபது டிகிரியிலேருந்து முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு சுழலும் போது திரும்பவும் அந்த புலகாந்தம் கடத்திக்கு செங்குத்தா வர்றதுனால அதனுடைய மின்னியக்கு விசையின் மதிப்பு பூஜ்ஜியத்தை அடையும். இப்போ ஒரு வரைபடம் வரைய போறோம். எது எதுக்குன்னா மின்னியக்கு விசை, அதுதான் நம்ம இஎம்எஃப் சொல்றோம். அடுத்தது நேரம், டைம், அதை டீன்னு நம்ம இங்க சொல்லலாம். இது டீயை வந்து எக்ஸ் ஆக்சிஸ்லும் மின்னியக்கு விசையை ஒய் ஆக்சிஸ்லும் எடுத்துக்கிறோம். ஆரிஜின் வந்து ஜீரோவா இருக்கும் இல்லையா? அப்போ நேரம் ஜீரோவா இருக்கிறப்போ இஎம்எஃப் வேல்யூ, அதாவது இதுதான் இனிஷியல் பொசிஷன். இப்போ இஎம்எஃப் அதாவது மின்னியக்கு விசை பூஜ்ஜியமா இருந்தது ஆரம்ப நேரத்துல. அது இந்த புலகாந்தம் தொண்ணூறு டிகிரிக்கு சுழலும் போது அது பெரும மதிப்பு, அதாவது மின்னியக்கு விசை பெரும மதிப்பினை அடைந்தது. அடுத்தது இந்த புலகாந்தம் தொண்ணூறு டிகிரியிலிருந்து நூத்தி எண்பது டிகிரிக்கு சுழலும் போது திரும்பவும் மின்னியக்கு விசை பூஜ்ஜியத்துக்கு வந்தது. இந்த புலகாந்தம் நூத்தி எண்பது டிகிரியிலிருந்து இருநூத்தி எழுபது டிகிரிக்கு சுழலும் போது மறுபடியும் மின்னியக்கு விசை பெரும மதிப்பினை அடைந்தது. ஆனால் அதனுடைய திசை எதிர் திசையில் இருந்தது. எதிர் திசையில பெரும மதிப்பினை அடைந்தது. புலகாந்தம் அதனோட சுழற்சியை தொடர்ந்து முன்னூத்தி அறுபது டிகிரி சுற்று பெறும்போது மின்னியக்கு விசையின் மதிப்பு பூஜ்ஜியத்துக்கு வந்தது. இப்போ பூஜ்ஜியத்திலிருந்து முன்னூத்தி அறுபது டிகிரி வரப்போ ஒரு சுற்று முடிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்றோம். ஒரு சுற்றுல இரண்டு பெரும மதிப்புகளை அடைந்திருக்கு. ஒரு பெரும மதிப்பு நேர் திசையிலும் மற்றொரு பெரும மதிப்பு எதிர் திசையிலும் இருக்கு. அப்போ இந்த பெரும மதிப்பு மாறி மாறி இருக்கிறதுனால உருவாகிற மின்னோட்டம் நம்ம என்ன சொல்றோம், மாறு திசை மின்னோட்டம்ன்றதை நம்ம நிரூபிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.